ஒரு ரெய்டு வந்தாலே டெல்லிக்கு செல்லும் விளம்பர மாடல் திமுக அங்கே சீக்ரெட் மீட்டிங் நடத்தி ரைடு நடக்காமல் செய்வதாக கூறியுள்ள விஜய் பாதுகாப்பு இல்லை என பெண் குழந்தைகள் கதறுவது ஸ்டாலின் அங்கிள் காதில் கேட்கிறதா எனவும் வாட் இஸ் திஸ் அங்கிள் திஸ் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் எனவும் இங்கிலீஷில் எச்சரிக்கை விடுத்துள்ளார் இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன செய்துன்னு தெரியும்ல ஒரு ரைடு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்ரெட் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மூக்க ஸ்டாலின் அங்கிள் ஆகவே இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள் நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாம இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் போதுமா அங்குள் அப்படியே படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது காதல கேட்குதா அங்கிள் இதுல வேற உங்களை வேற சொல்றீங்க వాట్ ఇస్ దిస్ అంకిల్ ఇస్ వెరీ వెరీ రాంగ్ అంల్ ఇస్ వెరీ వెరీ రాంగ్